ஆ சொல்லு பிரியா. என்னக்கா எப்படி இருக்கீங்க? அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்க, போனதுலேருந்து ஒரு ஃபோன் கூட காணா. அம்புட்டு பிஸியோ? சே சே அப்படிலாம் இல்லை பிரியா. அப்புறம் ஏங்க்கா ஃபோனே அடிக்கலை? ஃபோன் அடிக்கலைன்னா இங்கே யாரும் இல்லாதப்ப தானே அடிக்க முடியும், அதனால தான் பார்த்துட்டு இருந்தேன். மற்றபடி வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ ஓகேக்கா, நல்லா இருக்கீங்கல்ல? ஆ நல்லா இருக்கேன் பிரியா. அக்கா அந்த செம்பா ஆண்டி எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு என்ன பிரியா, என்னைய பிரிக்கிறதுலேயே ஒரு முடிவாக இருக்காங்க. அக்கா அவங்கள பற்றி சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க இப்போ? அச்சோ ஆமாம் ஆமாம், நேற்று கூட நான் பாட்டுக்கு புலம்பிகிட்டு இருந்தேன், பின்னாடி அவர் வந்து நின்னாரு. யாருக்கா? என் ஹஸ்பண்ட் தான் பிரியா. ஓ அவரா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு வரேன். என்னக்கா செக் பண்ணிட்டீங்களா? ஆ பண்ணிட்டேன்டி, யாரும் இல்லை. அக்கா இப்போ என்ன சொல்கிறாரு உங்கள் வீட்டுக்காரரு? யார் அந்த கருவாப்பையலா? அவன் கிடக்குறான் லூசு பைய. என்னக்கா அவரை போய் இப்படி சொல்கிறீங்க? பின்ன என்ன பண்ணுறது பிரியா, பொண்டாட்டி அழகா தழுக்கு முழுக்குன்னு இருக்காளே, நல்லா சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்றதை விட்டுட்டு இந்த கருவாப்பையலுக்கு இன்னொரு பொண்ணு கேக்குதாமா. இதெல்லாம் எங்கே போய் சொல்றது?
அடி பாவி, நான் இல்லாதப்ப இப்படிதான் கழுவி கழுவி ஊத்துறியா நீ?
அக்கா போ போ சரியாயிருவார்க்கா. எங்கடி அதெல்லாம் சரியாகிற மாதிரி தெரியல. இங்க பாருடி, பிறவி குணத்தை யாராலையும் மாற்ற முடியாது. ஒரு மனுஷன் இப்படிதான் தெரிஞ்சிருச்சுன்னா அதை மாற்ற யாரால முடியும் சொல்லு பார்ப்போம்.
மவளே,
இந்த ஆளுக்கு நானே ஓவரு, இதுல இன்னொரு பொண்ணு கேக்குதான், விடுவேனா நானு? அக்கா அண்ணன் பாவங்க்கா, போடி உன் வேலையை பார்த்துட்டு இங்க வந்து நின்று பார்த்தாதான் தெரியும் உங்க அண்ணன் பாவமா இல்லை நான் பாவமான்னு. என்ன திமிரு இருக்கணும் அவனுக்கு. ஏன் முன்னாடியே என்ன தைரியம் இருந்தா தான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை பத்தி பேசிக்கிட்டு இருப்பான். அக்கா எனக்கு தெரிஞ்சு அவர் உங்களை நக்கல் அடிக்கிறதுக்காக கூட பண்ணியிருக்கலாம் இல்லையா? அப்படிலாம் எனக்கு தெரிகிற மாதிரி இல்லடி. சரி நானும் போனா போது அவனுக்கு வாழ்க்கை கொடுக்கலாமேன்னு வந்தா இவன் ரொம்ப ஓவரால துள்ளுறான். உனக்கு ஒன்று தெரியுமா, என் நிலைமைய பற்றி எழுதி சொல்லி அவனுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாமேன்னு தான் வந்தேன். எனக்கு அவன் மேலே பெருசா லவ்வெல்லாம் ஒன்றும் கிடையாது தெரியுமா?
எது என் மேல லவ் இல்லையா உனக்கு? ஓ இப்போ நிரூபிக்கிறேன்டி, என் மேல லவ் இருக்கா இல்லையான்னு.
ஏய் பிரியா, அவர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். நார்மலாக பேசுகிற மாதிரி பேசு, உடனே வச்சுட்டா ஒரு மாதிரி நினப்பாரு. ஓகேக்கா.
ஆ சொல்லுங்க மேடம். சாப்பிட்டியா? அடியே செல்லம், இன்னும் நீ சாப்பிடலையா?
யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்? யாருக்கா? ஏய் ஒன்றும் இல்லடி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஆ ஓகேக்கா.
நானா இப்பதான் சாப்பிட்டேன். அச்சோ, எனக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நிஜமா எனக்காக உன் கையாலேயே செஞ்சு கொண்டு வரியா? Oh really, I am so thank you. எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இவ்வளோ பாசமான பொண்டாட்டி எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ராஜா சார் அங்கே பர்ஃபார்மன்ஸை போடுறாரு போல. பாவம் அக்காவுக்கு தெரியாது என்னதான் நடக்குதுன்னு கேட்போம்.
ஒன்றும் இல்லை டார்லிங், சளியெல்லாம் ஒன்றும் பிடிக்கல. ஏதோ இங்க பேர்ன் ஆகுற மாதிரி ஸ்மெல் வந்துச்சு,
அடிங்க.
அதான் ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. உனக்கு ஏதாவது ஸ்மெல் வருது? ஓ இல்லையா? என்ன வந்ததுலேருந்து என்னையவே பார்த்துட்டு இருக்க? நீ யார் கூடயும் பேசிக்கிட்டு இருந்தியே, பேசு. என்னைய நோட் பண்றதா உனக்கு வேலையா இருக்கா? ஐயோ டார்லிங், உன்னைய நான் சொல்லலடி.
ம்.
இங்கேதான் என்னையா அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஏதோ இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்க வேண்டியதா இருக்கு. வேற என்ன பண்றது, நம்ம நல்ல பையனா போயிட்டோமே.
நல்ல பையனாம்மா, நல்ல பையன்.
Excuse me, excuse me.
என்ன?
இல்ல ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி சவுண்ட் கேட்டுச்சு, அதான் நீங்களா பேசுறீங்கன்னு கேட்டுட்டு போலான்னு இருந்தேன்.
ம்,
ஓகே ஓகே, ஹெட்ஃபோனு கீழே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க. ம், வந்துட்டான். பொண்டாட்டி கூட வாழ்கிறதுக்கு துப்பு இல்லை, இதில் இன்னொரு பொண்ணு கேட்குது உனக்கு.
நீ தானடி என்னை பிடிக்கலன்னு சொன்ன, அப்புறம் எதுக்கு உனக்கு இவ்வளோ கோவம் வருது? நான் யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன? அப்ப தெளிவா உண்மையை ஒத்துக்க வேண்டியதானே. ஓ அப்படியா? அப்படியே ஈவினிங்கா? சபா பயங்கர டிஸ்டர்பன்ஸ் இங்க. நீ சொல்லு டார்லிங்,
டார்லிங்மா டார்லிங், மூஞ்சிய பாரு.
எதனால என்னைய பிடிச்சது? என்னோட அழகா, இல்ல கலரா, இல்ல என்னோட அழகான குணமா?
சே
நீ சொல்லுடாமா. இதுக்கப்புறம் இது நம்ம ரூம் ஆயிடும்.
மவனே, உனக்கு இருக்குடா, நீ ஃபோனை மட்டும் பேசி முடி.
அகெயின் கருகுற ஸ்மெல்லு எனக்கு வந்துக்கிட்டே இருக்கு.
Hello miss Jeeva.
Miss ஜீவாவா?
ஆமா ஜீவா, இன்னும் ஒரு மாசம் தானே, அதுக்கப்புறம் நீங்க மிஸ் ஜீவாவா ஆயிருவீங்க. ஐ மீன் சிங்கிளா ஆயிருவீங்கல்ல, அதை பத்தி தான் சொல்றேன். என்னோட கொஸ்டினுக்கு மட்டும் பதில் சொல்றீங்களா?
அதெல்லாம் முடியாது.
ப்ளீஸ் ஜீவா, இந்த ரூம்ல நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. என் டார்லிங்கையும் கேட்க முடியாது. டார்லிங் அவங்க என்னோட ரிலேட்டிவ்மா, சும்மா என் ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தாங்க. நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத. நம்ம ரெண்டு பேரும் மேரேஜுக்கு அப்புறம் நான் யாரையும் நம்ம ரூம்குள்ளார விடவே மாட்டேன், சரியா? இதுக்காகலாம் என்கிட்ட சண்டை போடலாமா? அவங்க ஜஸ்ட் ரிலேட்டிவ், அவ்வளோதான்.
எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
ஹலோ டார்லிங், கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டா, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, முடிச்சு விட்டுட்டு வரேன். சொல்லுங்க மிஸ் ஜீவா.
மிஸ் ஜீவா மிஸ் ஜீவான்னு சொன்ன உன் சங்கு கடிச்சிருவேன் பார்த்துக்கோ.
டார்லிங் நீங்க ஃபோனை வைங்க, நான் அப்புறமா உங்களுக்கு கால் பண்றேன். டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடமா பார்த்து நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயா பேசலாம், சரிங்களா? ம், போதுமா? I love you D செல்லம், சொல்ல குட்டி, வச்சிருங்க. மிஸ் ஜீவா, இன்னும் ஒரு மாசம் கழிச்சு இந்த வீட்டை விட்டு நீங்க போயிருவீங்க. ஏன் கூட சமாதானம் ஆகுற மாதிரி நீங்க தெரியல. உங்களுக்கும் டைவர்ஸ் தானே வேணும்னு ஆசைப்படுறீங்க. அதுக்காக தான் மிஸ் ஜீவா மிஸ் ஜீவான்னு கூப்பிட்டு இப்பவே பழகிக்கிறேன். ஓகேவா மிஸ் ஜீவா?
இப்போ எதுக்காக என்னை கூப்பிட்ட அதை மட்டும் சொல்லு.
அதாவது இந்த ரூம்ல நானும் நீ மட்டும்தானே இருக்கோம்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது எனக்கு பேர்னிங் ஆன ஸ்மெல்லு வருது. நீ இந்த ரூம்ல தானே இருக்க, உனக்கும் அந்த ஸ்மெல்லு வருதான்னு கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன். Why miss Jeeva, இதுக்கு நீங்க உட்காந்துட்டே பதில் சொல்லலாமே, எதுக்கு இவ்வளோ மரியாதை கொடுத்து எந்திரிச்சு நிக்கிறீங்க? Please sit down. எனக்கு இந்த மாதிரி மரியாதை கொடுக்கறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. அதுவும் என் வருங்கால மனைவி இருக்காங்களே, என்னோட டார்லிங்.
யாரு? உன் டார்லிங்.
ஆ யா, அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் all humans are equal, that's all.
இப்போ என்ன தெரிஞ்சுக்கணும் உனக்கு?
அதாவது மிஸ் ஜீவா,
டேய் மிஸ் ஜீவா மிஸ் ஜீவான்னு சொன்ன சொங்க கடிச்சிருவேன் பார்த்துக்கோ.
கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அப்புறம் போ போ பழகிக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் விட்டு தள்ளுங்க மிஸ் ஜீவா.
இங்கே பாருடா, என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற.
ஓ பொறுமை,
ஆமாண்டா புறம்போக்கு. முன்ன
ஏன் வலிக்குதுடி.
இன்னமே நீ வாயை திறப்ப. டார்லிங் ஆமா டார்லிங்கு, என் முன்னாடி எவ்வளையாவது நீ இந்த மாதிரி பேசுன அதுக்கப்புறம் இப்படி தான்டா உன்னை அடிப்பேன். ஏண்டா இம்புட்டு அடி அடிச்சிருக்கேன், சிரிச்சுக்கிட்டு அசராம நிக்கிற?
எனக்கு இதெல்லாம் உன்கிட்ட வாங்கி பழக்கமாயிடுச்சு. அதுவும் இல்லாம நீ அடிக்கிறதெல்லாம் பூ வந்து என்னை அடிச்சுட்டு போற மாதிரி இருக்கு தெரியுமா?
உன்னெல்லாம் என்ன பண்ணாலும் திருத்த முடியாது.
அப்போ இப்படி பண்ண போறியா?
டேய்,
சத்தியமா சொல்லு, என்ன உனக்கு பிடிக்கல?
என்னை விடு. நீ தானே என்கிட்ட டைவர்ஸ் கேட்ட, அப்புறம் ஏன் நீ என்னை இந்த மாதிரிலாம் பண்ணுற? நீ வேணான்னு முடிவெடுத்தது தானே எனக்கிட்ட டைவர்ஸ் கேட்ட. நீ தான் முடிவு பண்ணணும், நான் வேணுமா வேணாமான்னு. நான் வரேன்.
இந்த ஒன்றை சொல்லி சொல்லியே நம்ம குத்திக்கிட்டே இருக்கா. நீ வேணுன்றதுனால தாண்டி உன் பின்னாடியே வரேன். உன்கிட்ட இவ்வளோ அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன், அது உனக்கு புரியலையா? ஏன் நான் வாயால் சொன்னாதான் உனக்கு புரியுமா என்ன? ஜீவா, எப்போவுமே நீ மட்டும் தானே என் பொண்டாட்டி. அந்த பொண்ணு யாருன்னு கூட எனக்கு தெரியாது தெரியுமா? நீ யார்கிட்டயோ என்னை பிடிக்கலன்னு சொன்னதுனால தான் நான் இவ்வளோ தூரம் ட்ராமா பண்ண வேண்டியதாக போச்சு. அதுவும் நல்லதுக்கு தான். இல்லைன்னா என்னை அடிக்கவாது என் பக்கத்தில் வந்திருக்க மாட்டல்ல நீனு. கூடிய சீக்கிரம் என் மனசுல நீ தான் இருக்கங்கிறத நீ புரிஞ்சுப்ப. நான் கேட்டது தப்பு தான். இன்னமே நான் என்னோட பொக்கிஷத்தை தொலைக்க மாட்டேன்.
இப்பிறவியில் இன்னொரு பெண்ணை சிந்தையிலும் தொடே, பிரிதோர் பக்கம் மனம் சாயா பிரியம் காப்பே. செல்ல கொலுசின் சினுங்கள் அறிந்து சேவை செய்வேன்.
அப்புறம் அண்ணே, விசேஷம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
ஆமாம்மா.
அப்புறம் கையில நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம்ல?
ஆ, தாராளமாக கூட்டிட்டு போமா. உங்க வீட்டு மருமக உங்க கூட இருக்கிறது தானே நல்லது. இன்னைக்கே கூட கூட்டிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்கண்ணே.
அப்புறம் மாமா வெத்தலை போடுங்க. அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை மாப்பிள்ள. தங்கச்சி நீமா?
இல்லைண்ணே, எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
என்னம்மா நீங்க நீங்க சாப்பிடுவீங்கன்னு தான் எடுத்துட்டு வர சொன்னேன்.
நீங்கள் சாப்பிடுங்கண்ணே, பரவாயில்ல.
நான் சாப்பிடுவேம்மா, எதா இருந்தாலும் ஓரளவுக்கு தான். ரொம்ப அதிகமாக போயிடுச்சுன்னா வாய் நம நமன்னு இருக்கும். அதனால தான் நான் முன்னாடியே சாப்பிட்டேன்டா. இது உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன்.
சரிங்கண்ணே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஆ சொல்லுமா.
தேனும் ஒன்றரை மாசமா மாசமா இருக்கு.
ஆமாம்மா, நேத்து தான் வந்து சொன்னாவ.
இன்னும் ஒன்றரை மாசம் அவ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, தேவி அவளை நல்லா பார்த்துப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத.
ஆமா, நான் தான் இங்கே இழுச்ச வைப்பாரு எல்லாத்துக்கும் வடிச்சு வடிச்சு கொட்டுறதுக்கு. அதான் கேட்குறாங்கல்ல, அனுப்பி விட்டு தொலைய வேண்டியதானே. இவர் அப்படியே நல்ல ஒரு ஆட்டம் பேசிக்கிட்டு இருக்கிறது. வீட்டில் ஒரு வேலை பார்த்து கொடுக்கறது கிடையாது. நானே தான் எல்லா வேலையும் செய்யணும். அப்பப்பா இந்த மனுஷங்கிட்ட குப்பம் கொட்டங்காட்டி உசுறு போகுதுப்பா.
ஆ வாமா தேவி, தேனையும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாவ, இங்கே இருக்கட்டும் தானே?
அவள் இங்கேயே இருந்து அவளுக்கு நான் வடிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க முடியுமா?
என்ன தேவி நீ நீ இப்படி பொசுக்குன்னு பேசிட்ட?
வேற என்ன பண்ண சொல்றிய? எனக்கே முடியலை. நான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருக்க அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லைப்பா. அப்படியே நான் பார்த்துக்கிட்டாலும் பின்னாடி காலத்தில் அவள் என்னை பார்த்துப்பாளாங்கிறதே தெரியல. அப்புறம் நான் மட்டும் எதுக்கு என் உடம்ப வருத்திக்கிட்டு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்? எனக்கு தேவையே இல்லை. தயவு செஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறான்னா போகட்டும், விட்டுருங்க. என்கிட்டலாம் எதுவுமே கேட்காதீங்க. அண்ணே, உங்களுக்கு டீயா காப்பியா?
உனக்கு எதுக்கு இஷ்டமோ அதே போடுத்தா.
எனக்கு காப்பி தான் பிடிக்கும்.
சரிம்மா, அப்ப அதே போட்டுரு.
ம் ம் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு ஒத்த வேலை பார்க்க மாட்டார், எல்லாத்தையும் நானே செய்யணும். இவர் ஜம்முன்னு உட்காந்துட்டு நாட்டாம பண்ணுவாராம். யார்கிட்ட? ம் அண்ணே, அதான் அவளே சொல்லிட்டா, தேனையே எங்கள் கையோடய நாங்களே கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆ சரிம்மா, இருந்தாலும் தீபக் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு.
ஆ நான் சொல்லிக்கிறேனே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிதா.
மாப்பிள்ளை வராங்க.
அத்தை நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் மாப்பிள்ள.
ஏண்டா? இல்லப்பா, அங்க சாப்பிட ஒரு இடம் காலியா இருக்கு, அதான் நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். நாங்க எல்லாரும் சாப்பிட்டோம்டா. நீ சாப்பிட்டியா? தேனு சாப்பிட்டுச்சா? தேனு உட்காந்துருக்காப்பா, நான் இன்னும் சாப்பிடல. அப்போ போய் நீயே சாப்பிட்றா. சரிப்பா.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க அத்தை.
தேனே மாசமாயி ஒன்றரை மாதம் ஆகுது. இன்னும் ஒன்றரை மாதம் அவள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பேசாமல் நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போட்டுமா?
அத்தை.
நேற்று தானே சொன்னீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு வீட்டில் இருந்து தான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு.
ஆமா அத்தை.
அதனால தான் சொல்கிறேன், எம்பிட்டு நாள் தான் நீங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு வீட்டிலே இருப்பிய. ஆஃபீஸுக்கு போனால் தானே நல்லது. இவளை நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ள.
இல்லத்த, அங்க வந்தா அவ வேலை எதுவும்.
இல்லை இல்லை, வேலையெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம், நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன். நீங்கள் அனுப்பி வச்சா மட்டும் போதும்.
பரவாயில்லத்த, எப்படியா இருந்தாலும் இப்ப கையிலும் வீட்டுக்கு வருவா. அப்புறம் நீங்க அவ குழந்தைய பாத்துக்கணும்ல, அப்புறம் எப்படி தேனையும் பாத்துக்க முடியும்? உங்களுக்கு தான் வீணாவில சிரமம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள்ள. சமையலுக்கு ஆள் போட்டு கூட நான் பார்த்துக்கிறேன் மாப்பிள்ள.
அத்தை, உங்க வீட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னா நான் நினைக்கல, உங்களுக்கு தான் எக்ஸ்ட்ராவா வேலை இருக்கும், அதனால தான் சொல்றேன்.
எல்லாருக்கும் இட்லி சமைக்க போகிறோம், அவளுக்குன்னு தனியாவா இட்லியை வைக்க போகிறேன்? கூட ரெண்டு மாவை அரைச்சி இட்லியை ஊற்ற வேண்டியதான். இதில் என்ன கஷ்டம் வேண்டியிருக்கு?
டேய், அவங்க தான் இம்புட்டு தூரம் சொல்றாங்கல்ல. அத்தை தப்பா எடுத்துக்கிறாதீங்க, நான் தேனுக்கிட்ட நான் பாத்துக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துருக்கேன், அதனால நானே அவளை பாத்துக்கிறேனே. ரத்னம், மாப்பிள்ளை தான் இம்புட்டு தூரம் சொல்றாருல, தேனு இங்கேயே இருக்கட்டும் விடு.
இல்லைங்க,
ரத்னம், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. மாப்பிள்ளைக்கு தேனை இங்க வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறாரு போல, அதையே நம்ம கெடுப்பானே.
இல்லைங்க, அவருக்கு எதுக்கு?
ரத்னம், சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அவர் தான் தேனை பார்த்துக்கிறேன்னு சொல்றாருல, இதுக்கப்புறமும் வற்புறுத்தினீன்னா அப்புறம் அவர் பேச்சை கேட்காத மாதிரி ஆயிடும். பரவாயில்ல விடு, கண்டிப்பா தேனு எப்படியா இருந்தாலும் வளகாப்புக்கு அங்கதானே வருவா, அப்ப பார்த்துக்கலாம். பரவாயில்ல மாப்பிள்ள, தேன் இங்கேயே இருக்கட்டும். மாமா எதுவும் கோச்சுக்காதிய. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என் பொண்ணு மேலே இவ்வளோ அக்கறையா இருக்கிறீங்களே, எனக்கு சந்தோஷம்தான். நான் எப்பயாவது ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து விடுறேன். ஆ சரிங்க மாப்பிள்ள. சரிடா, நீ போய் சாப்பிடு. ஆ சரிப்பா. தங்கச்சி, நீ எதுவும் வருத்தப்படாதம்மா.
வருத்தம்லாம் ஒன்றும் இல்லைனே, மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. என் பிள்ளைய என் மாப்பிள்ளை எம்புட்டு அழகா பாத்துக்கிறாரு, அவ்வளோ பொறுப்பா இருக்காரு. எனக்கு சந்தோஷம்தான். நான் அவருக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன், அவ்வளோதானே தவிர. ஆனா அவர் எனக்கு மேல ஒரு படி போய் எனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு. அண்ணே, எனக்கு அவர் மனசு புரியுதுனே.
சரிம்மா, நான் ஏதோ நீ வருத்தப்படுறியோன்னு நினச்சிட்டேன்.
சே சே, அப்படிலாம் இல்லைண்ணே. கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் வீட்டுக்கு வருவாள்ல, அப்ப நான் அவளை நல்லா கவனிச்சுக்கிறேன்.
சரிம்மா, ரொம்ப நல்லது.
இவனை புரிஞ்சிக்கவே முடியலையே. உண்மையாலுமே அவன் நம்மளை வேணும்னு நினைக்கிறானா இல்லை வேணாம்னு நினைக்கிறானா? ஐயோ, ஒன்றும் புரியல. நல்லா தான் பேசுகிறான். பொண்டாட்டின்ற உரிமையில் அட்வான்டேஜ் நிறைய எடுத்துக்கிறான். நான் அவனை பிடிக்கலன்னு சொன்னாலும் என்னையவே வந்து அவனை பிடிச்சிருக்குன்ற அளவுக்கு அவன் பண்ண வைக்கிறான். ஒரே குழப்பமாக இருக்கு. அவன் மனசில் என்னதான் இருக்கும்? பத்தாததுக்கு என்னை வெறுப்பேற்றுறதுக்காகவே அந்த பொண்ணுக்கிட்ட வேற பேசிக்கிட்டு இருக்கான். கடைசியில் அந்த பொண்ணு வேணான்னு சொல்லிடுச்சுன்னா அது எவ்வளோ கஷ்டப்படும். அது ஏன் இவனுக்கு புரியவே மாட்டேங்குது? ஐயோ, தேவையில்லாம ஒரு பொண்ணோட சாபத்தை வாங்க போகிறான். இப்போ இவன்கிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலும் புத்தியே வராது. மரமண்டை மரமண்டை. என்ன ஜீவா, இங்க வந்து தனியா புலம்பிக்கிட்டு இருக்க போல? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நான் தான் பார்த்தேனே, நான் இங்கே கிராஸ் பண்ணி போகும்போது நீ ஏதோ தனியா பேசிக்கிட்டு இருந்த, அது தெரிஞ்சுதான் நான் வேகமா வந்து உன்னை பார்க்க வந்திருக்கேன். ஓ, என் மேலே உள்ள அக்கறையில் பார்க்க வந்திருக்கீங்களா? சே சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பின்ன? பாவம் புள்ள, தனியா யாருக்கே நினச்சிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கே, பைத்தியமாயிர போகுது அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். என்ன மாமியாரே, பழசெல்லாம் மறந்துட்டீங்களா? என்னடி? என்னைக்கா இருந்தாலும் நான் தான் உங்க வீட்டு மருமக. அது இந்த ஜென்மத்துல நடக்காதுடி. அட போங்கத்த, எவ்வளோ வாட்டி சொன்னாலும் நீங்களும் கேட்கவே மாட்டீங்க. ஏய், இந்த ஏ யூ இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, சரிங்களா? என்ன பண்ணாலும் உனக்கு இருக்கிற திமிரு இருக்கே, அதெல்லாம் எப்போவுமே நீங்கள் சாய்க்க முடியாது.
என்னத்த சிரிக்கிறீங்க?
நீ பேசு, என்கிட்ட மட்டும்தானே நீ உன் திமிரெல்லாம் காட்ட முடியும்.
ஏன்
எங்க அக்கா உனக்கு நல்லவ மாதிரி நடிச்சு உன்னை இப்ப விட்டுட்டு போயிட்டாங்க பாத்தியா?
என்ன சொல்றீங்க?
எதனால உன்னை விட்டுட்டு போனா?
நான் பீரியடா இருக்கேன், தம்பியை தூக்க முடியாதுன்றதுனால தான் விட்டுட்டு போனாங்க.
என்ன ஜீவா, இன்னுமா எங்க அக்காவை அப்படி நம்பிட்டு இருக்க?
ஆன்ட்டியை பற்றி தப்பாக பேசாதீங்க.
உங்க ஆன்ட்டி உனக்கு குழந்தை இல்லை, அதனால தான் உன்னை கூட்டிகிட்டே போகல. என்னடி சொல்லவும் கோவம் வந்துருச்சோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
அதான் உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே, உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான பாக்கியமே கிடையாது. அன்னைக்கே நான் கோர்ட்டில் சொல்லியிருந்தேன், ஆனால் அதுக்கான ஆதாரம் தான் கிடைக்கல. என்ன மட்டும் நான் அதை விட்டு வைப்பேங்கிற?
ஐயோ ஐயோ, என்ன மாமியாரே சின்ன பிள்ளைத்தனமா இல்லை?
உன்னோட பிரச்சனை க்யூரே பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. அதனால நீ எப்படியும் ரெண்டு மாசம் வரைக்கும் உயிரோட இருக்க போறதில்ல. பின்ன என்ன, பேசு பேசு.
ரெண்டு மாசம்னு அசால்ட்டாக சொல்லாதீங்க அத்தை. அறுபது நாள் ரெண்டு அப்படி சொல்லி பாருங்க, சின்னதாக தெரியும். சிக்ஸ்டி டேஸ் அப்படி சொல்லி பாருங்க, ரொம்ப லென்த்தாக தெரியும்.
நீனு இப்படி பேசி பேசி உன்னைய நீயே ஆறுதல் படுத்திக்கிறியோ என்னமோ.
நான் எதுவாவா இருந்துட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு அதில்?
இல்லடி, இம்புட்ட ஆட்டம் ஆடினவங்க கீழே சரியும் போது நின்று பார்க்கணும்ல.
ஐயோ மாமியாரே, நான் இன்னும் ஆடவே ஆரம்பிக்கல. இதை பார்த்தே நீங்கள் எப்படி பயந்து போயிட்டீங்களோ?
ஏய், என்ன திமிரா?
என்ன மாமியாரே நீங்கள் இதெல்லாம் போய் திமிருன்னு சொல்கிறீங்க? நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன், அவ்வளோதான். அதை விட்டுட்டு திமிரா கிமுறாலாம் எதுக்கு பேசுறீங்க?
நீ ஆடுடி ஆடு, என்ன பண்ணாலும் என் பையன் உன்னை ஏத்துக்கவே மாட்டான்.
ஐயோ ஐயோ, எந்த காலத்தில் இருக்கீங்க நீங்கள்?
ஏன்?
உங்கள் பையனை பற்றி நீங்கள் இன்னும் முழுசாக தெரிஞ்சுக்கல.
எனக்கு தெரியும்டி என் பையனை பத்தி. நீ ஒன்றும் சொல்லி புரிய வைக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை.
என்ன தெரியும் உங்கள் பையனை பற்றி உங்களுக்கு? சரி அதை விடுங்க. ஒய்ஃப் நான் நான் நினச்சா ஒரு சொடக்கில் என் புருஷனை நான் மடக்கிட முடியும். சும்மா என் பையன் உன்னை ஏற்றுக்க மாட்டான் ஏற்றுக்க மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு காலத்தில் அவர் என் மேலே உசுரே வச்சிருந்தாரு.
உசுரை வச்சிருக்கலாண்டி, ஆனா இப்ப உன்னைய துளி கூட அவன் நம்ப மாட்டான்.
மாமியாரே, அது ஏன் பிரச்சனை? நீங்க எதுக்கு ஏன் முதுக கழுவு பாக்குறீங்க? உங்களுக்கே நிறைய ஏகப்பட்ட வேலை இருக்கு, அதை போய் பார்த்து என்ன ஏதுன்னு சரி பண்ணலாம்ல.
எனக்கு நீ வீட்டை விட்டு போனா போதும்.
அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
ஏண்டி நடக்காது?
ஏன்னா உங்க பையனுக்கு தான் என்னை பிடிக்குமே.
நீ ஏதாவது சொல்லி உளறிக்கிட்டு இருக்காத.
நான் எதுவும் சொல்லி வளரலையே.
இங்க பாருடி.
என்ன மாமியாரே பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன், இங்க பாருடி இங்க பாருடிங்கிறீங்க.
உங்களுக்கே தெரிய வேணாம். நீங்கள் வரும்போது அதான் நான் தனியாக புலம்பிக்கிட்டு இருந்தேனே, அப்போ எப்படி புலம்பிக்கிட்டு இருந்தேன்? அழுதுகிட்டா புலம்பிட்டு இருந்தேன்? நல்லா திங்க் பண்ணி பாருங்க மாமியாரே. என்ன திங்க் பண்ணிட்டீங்களா?
அடியே,
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சந்தோஷமாக தான் புலம்பிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு அது லூசு மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது.
எதுக்காக நீ அப்படி புலம்பிக்கிட்டு இருந்த?
நான் சொன்னா நீங்கள் கூச்சப்படுவீங்க அத்தை.
என்ன?
ஆமா, உங்கள் பையன் பண்ண வேலை அப்படி.
ஏய், என் பையன்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டான்.
என்ன அத்தை நீங்கள் கல்யாணம் ஆயிட்டு எந்த பொண்டாட்டியாவது புருஷன் இப்படிலாம் விட்டு வைப்பானா? சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு அவ்வளோ டவுட்டாக இருந்தா உங்கள் பையனே கூப்பிட்டு கேளுங்களேன். எனக்கு தெரியும் எங்கள் மாமியாரை பற்றி. நீங்கள் அந்த மாதிரிலாம் தர லோக்கலாலாம் கேட்க மாட்டீங்க. என்னத்த கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
அடியே,
எனக்கு முதுகு கை கால்லாம் ரொம்ப வலியாக இருக்கத்த. எல்லாம் உங்கள் பிள்ளையால தான். நீங்களே இன்னொரு வாட்டி நல்லா யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் தான் வீட்டில் இல்லையே. இப்போ நான் வீட்டில் இருக்கேன், அதுவும் ரூமில் தான் இருப்பேன். அப்போ உங்கள் பையன் எங்கே இருப்பார்? வெளியில் போயிடுவாரா இல்லை ரூம்லேயே இருப்பாரா? நல்லா கிச்சனில் உட்காந்து யோசிச்சு பாருங்க. காஃபி குடிக்கலாம் தான் வந்தேன். அதுக்கே உங்கள் புள்ள விட மாட்டான்ட்டார் தெரியுமா? நான் ப்ளீஸ்டான்னு கெஞ்சிட்டு வந்தேன். அதுவும் பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன்டான்னு சொல்லியிருக்கேன்.
நீ சொல்றது உண்மையா இருந்தா அவன் உன்னை கூப்பிட்டுருக்கணும்ல.
ஜீவா, ஜீவா,
ஆ இதோ வரேன்டா. இப்போ நம்புறீங்களா?
ஒரு நிமிஷம் ரூமுக்கு வந்துட்டு போயேன்.
பார்த்தீங்களா, என்னை விட்டுட்டு அவரால் இருக்கவே முடியல. நீங்கள் என்னடானா அவர் மனசை புரிஞ்சுக்காம இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறீங்க. நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கங்க. மருமகளான என்னைய நம்புங்க. உங்கள் பையன் அதுக்கெல்லாம் லாய்க்கே கிடையாது. பேசாம அந்த சேனாதிபதி சார் இருக்கார்ல, அவர்கிட்ட போய் சொல்லிருங்க என் பையனுக்கு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு. மாமியாரே, உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். அப்புறம் உங்கள் இஷ்டம். நான் ரூமுக்கு போயிட்டு கதவை சாத்திப்பேன். வரட்டா? இப்படியே திங்க் பண்ணிட்டே இரு. ஒரு நாள் நீ செத்து தான் போக போகிற.
என் பையனை அப்படி மாறி இருப்பான்? இல்லை, அவன் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கான். கண்டிப்பா அவன் மாறவே மாட்டான். இவ ஏதோ பைத்தியம் உளறிக்கிட்டு போகுது. ஒரு ரூம்ல இருந்தா என் பையனை மயக்கிடலான்னு பார்க்கறாளா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதுவும் இந்த செம்பா இருக்கிற வரைக்கும் உங்களுக்குள்ளார எதுவும் நடக்க விட மாட்டேன். பார்க்கலாண்டி, நீயா இல்லை நானானு பார்க்கலாம். ஒரு வாட்டி நான் தோத்துட்டேன், இன்னொரு வாட்டி நான் தோக்கிறதுக்கு தயாரா இல்லை. இந்த வாட்டி நான் தான் ஜெயிப்பேன், ஜெயிச்சு காட்டுறேன்.